ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி Siragadikka Aasai சீரியலில் ரிவ்யூ பார்ப்போம். வாங்க சீரியலுக்குள்ளே போகலாம். மீனா ரோஹிணியோட அம்மாவை பார்த்து கிருஷிக்கு ஒன்றுமாகாதம்மா, கவலைப்படாதீங்க, அது வேகமாக சுகமாயிரும்னு சொல்லி சொல்கிறா. கிருஷை பார்த்து, கிருஷ் நாளைய கண்கட்ட அவுத்துருவாங்க, நீ எல்லாரையும் பார்க்கலாம் என்று சொல்லி சொல்கிறா. அப்போ அவன், அப்பா நான் என் அம்மாவையும் பார்க்கலாமோன்னு சொல்லி கேட்கான். அப்போ ரோஹிணி வந்து ஆச்சரியமாக பார்க்குறா, இப்படி சொல்லிட்டானேன்னு சொல்லி. அப்போ கிருஷ்ணன் பாட்டி என்னத்தை சொல்லி சமாளிக்கிறேன்னு தெரியாமல் யோசிச்சு கொண்டிருக்கும்போது அப்போ ரோஹிணியே சாரி மீனாவி சொல்லுறா, நான் அப்பா இல்லாமல் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தெரியும், அதே மாதிரி உனக்கு அப்பாவும் அம்மாவும் வேறு இல்லை, இவன் இவ்வளோ கஷ்டப்படுவான்னு எனக்கு தெரியுது, சரி அதெல்லாம் ஒன்றுமில்லை கிருஷ்ணன் கிருஷ்ண சொல்லி சமாதானப்படுத்துகிறா. சமாதானப்படுத்தி போட்டு அப்புறம் ரோஹிணியோட அம்மாட்ட கேட்குறான், உங்களோட பொண்ணு துபாயில் இருக்குன்னு சொன்னீங்களே, உங்களோட பொண்ணு வர சொன்னால் பொண்ணுவோட உங்களோட அத்தையோட கிருஷி இருந்தால் அது கிருஷியை கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பான் தானே என்று சொல்லி கேட்கா. அவள் வேலையாக இருக்கா, அதனால் வர முடியலைன்னு சொல்லி சொல்கிறா. அப்போ நீங்கள் போனை பண்ணித்தாங்க நான் கதைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறா. இல்லைம்மா அவள் வேலையாக இருப்பாள்னு சமாளித்து கொண்டிருக்கும்போது அங்கால ஸ்ருதியும் ரவியும் வாரினம். ஸ்ருதியும் ரவியும் வந்து அப்போ ரவி ரூமுக்கு போகிற ஸ்ருதி குட்டி பையன் என்ன பண்ணுறா எப்படி இருக்குன்னு சொல்லி ரவியும் கிருஷியை விசாரித்து கொண்டிருக்கும்போது இப்போ பறுபடியும் மீனா வந்து ரோஹிணியோட அம்மா இருக்கிறோம், உங்களோட மகள்கிட்ட ஃபோன் நம்பர் தாங்கம்மா நான் கதைக்கிறேன்னு சொல்லி மறுபடியும் அதே அதே கதையை போட்டுருக்க. இங்கே ரோஹிணிக்கு பயம் வந்துட்டு ரோஹிணி சாப்பாட்டு மேசை கிட்ட நின்றவன். அப்போ அதில் ஒரு பால் கிண்ணம் இருந்தது. அப்போ அந்த பால் கிண்ணத்தை வேணுமென்று தட்டி விட்டுறா. இதை ரூமுக்கு நின்ற ரவி பார்த்துடுறேன். அப்போ மீனா அந்த பால் கிண்ணம் விழுந்த இடத்துக்கு வேற தெரியாமல் தட்டுப்பட்டு விழுந்துட்டுன்னு ரோஹிணி சொல்கிறா. சரி ஓகே அது பிரச்சனை இல்லை, நான் க்ளீன் பண்ணிக்கிறேன்னு சொல்லி மீனா க்ளீன் பண்ண போகிறா. அப்போ எல்லாருமே அவங்கவுங்க இடத்துக்கு போயிடுறாங்க. ரோஹிணி ஹோலுக்கு வாரா. இங்கால சுருதி ரூமுக்கு வந்த இடத்துல ரவி யோசனையாக நிற்கிறார். என்னாச்சு என்று கேட்க, அதோட நான் ஈவினிங் என்ன பர்த்டே ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, ஃபங்க்ஷனுக்கு போகணும், அந்த டைமில் இப்போ இந்த வரமாட்டேன்னு சொல்லிடாத, போகணும் கட்டாயம், அதான் இப்போ ஏர்லியாகவே சொல்லிட்டேன்னு சொல்லி சுருதி சொல்கிறா. ஆனால் ரவி யோசனையில் இருக்கேன், என்ன யோசனையில் இருக்கேன்னு சுருதி கேட்க, இல்லை அண்ணி கிரிஷ் வீட்டில் இருக்கிறது அன்னைக்கு விருப்பம் இல்லை போல இருக்குன்னு சொல்கிறா. ஏன் அப்படி சொல்கிறா என்று ரோஹிணி கேட்க, அண்ணி வேணுமென்று பால் பாத்திரத்தை தட்டி விட்ட கதையை ரவி சொல்ல, அண்ணா மனோஜ் தான் ரூமுக்கு சண்டை போடுறவன், இப்போ அண்ணி வர இப்படி தான் ரவின்னு சொல்லி தண்டு நான் போய் கேட்டு வரேன்ட்டு சுருதி போகிறா. சுருதி போய் உங்களுக்கு அந்த குட்டி பையன் வீட்டில் இருக்க பிடிக்கலையான்னு சொல்லி ரோஹிணிட்ட கேட்க, இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையேன்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறா. ஏன் அப்படி கேட்குறீங்கன்ற ரோஹிணி கேட்க, இல்லை நீங்கள் வேணுமென்று அந்த பால் பாத்திரத்தை தட்டி விட்டேன்னு சொல்லி ரவி சொன்னான்னு அதனால தான் கேட்கேன், உங்களுக்கு பிடிக்காட்டி சொல்லுங்கள், அவையிட்ட நேராகவே சொல்லி அவையில போக சொல்லிடலாம்னு சொல்ல.
இல்லை, மீனாவும் முத்துவும் தானே அவங்கள கூட்டிக்கொண்டு வந்தவங்க, போக சொன்னால் சரி இல்லை, இப்போ இந்த இதால் தேவையில்லாத ஏதாவது பிரச்சனைகள் வரும், வேண்டாம்னு சொல்லி என்றா. அப்போ உங்களுக்கு ஓகேண்டா ஓகேன்னு சொல்லி போட்டு சுருதி ரூமுக்கு போகிறா. அப்போ அதோட முடியுது. அங்கால பார்த்தா விஜயா கோயிலுக்கு திருத்தணிக்கு போனார்கள், கோயிலுக்கு போனார்கள் வாரினம் வந்து விஜயாவுக்கு ஆட்டோவில் இறங்கின பிறகு ரோஹிணியோட மாமா சொன்னேன், நான் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன்டு. ஏன் இந்த நேரத்தில் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு விஜயா கேட்க, நான் காலையிலேயே அவனை பார்க்க வாரேன்னு சொன்னான், நீ கோயிலுக்கு போகணுமென்றபடியாக நான் உன்னோட வந்தேன், மற்றபடி இல்லை அவன் சரி இல்லை, அதனால் அவனை போய் ஒருக்கா பார்த்துட்டு வரணுன்னு சொல்லி போட்டு அவர் அதை ஆட்டோவில் ஃப்ரெண்டை பார்க்க போகிறாரு. விஜயா வீட்டுக்கு வந்தால் கிரிஷ் விஜயாண்ட கதிரையில் இருந்து ஆடிக்கொண்டிருக்கான். அப்போ அதை பார்த்தோன்னா விஜயா கோவம் வந்துட்டு, இவன் என்ன இங்கே இருக்கான்னு ரோஹிணிகிட்ட கேட்க, அவன் ஏன் நீ அனுப்பாம வச்சுக்கிறான்னு சொல்லி கத்தி கொண்டிருக்கான். நான் அனுப்ப தான் பார்த்தனத்தை அந்த டைம் பார்த்து முத்து வீட்டுக்கு வந்துட்டு அதனால் அனுப்ப முடியாமல் போயிட்டு என்று சொல்லி பேசிக்கொண்டிருக்கேன். அப்போ தன்ற கதிரையில் இது வரைக்கும் யாருமே இருந்த இலவன் பேரன் இருந்து ஆடிக்கொண்டிருக்கான் என்று சொல்லி கிருஷ தேவையில்லாமெல்லாம் பேசிக்கொண்டிருக்கா விஜயா. அப்போ ரோஹிணிக்கு கோவம் வருது. ஆனால் ஒன்றுமே செய்ய முடியல, அவன் சின்ன பிள்ளை பையன் அதனால தான் இப்படின்றான்னு சொல்லி ஒரு மாதிரி சமாளிக்க பார்க்குறான். ஆனால் இருந்தாலும் விஜயா வர்ற மாதிரி இல்லை, கதிரையிலேருந்து தள்ளி விடுறா. அவன் பாட்டியே என்று கேட்க ரூமுக்கு இருக்கிற ரோஹிணியோட அம்மா வாரா. அம்மா வந்து என்னாச்சுன்னு பார்த்தா கிறிஷ் சொல்கிறான், இந்த பாட்டி என்ன இறங்க சொல்கிறான் பேசுகிறான்னு சொல்லி சொல்ல. அப்போ ரோஹிணியோட விஜயா வந்து ஏசுறா, இப்போ இப்படி என்ன பழக்க வழக்கமாக போகிற இடத்துல இப்படியா இருக்கிறா அது இதுன்னு சொல்லி கிருஷிக்கிற பாட்டிக்கு கிருஷை பற்றி பேசி கொண்டிருக்கா. சின்ன பிள்ளைன்னு சொல்லி அவள் சமாளிக்கப்படாதான், பாட்டியோட வளர்கிற பிள்ளையெல்லாம் இப்படி தான் சொல்வழி கேட்காத உருப்படாத பிள்ளைகளாக தான் பெருமென்று சொல்லி பேசிக்கொண்டிருக்கா. மீனாவும் மாடிக்கு உடுப்படுக்க போனவா வந்துடுறா. அவள் பேசிக்கொண்டிருக்க உன்னாலான இவ்வளோ பிரச்சனை வந்து மீனாக்கும் போகிற பேச்சு விழுது. ஒன்றுமில்லாதவர்களுக்கு இடம் கொடுத்தா இப்படித்தான் கிடந்து இருக்குங்கன்னு சொல்லி மீனாக்கும் கிருஷிக்கும் மறுபடியாக பேச்சு விழுந்துருக்கு. அப்போ என்ன பார்த்தா முத்து ரூமுக்கு இருந்து வாரேரு. ரூமுக்கு இருந்து வந்தவன் கிருஷ்ண பாட்டியை பார்த்து, அது உங்களுக்கு பேசுகிற பேச்சில் உங்களுக்கு பேசுகிற மாதிரி எனக்கு பேசப்படுது, அவளுக்கு என்ன பிடிக்காத அதனால என்ன இப்படி பேசி கொண்டிருக்கான்னு சொல்லி சொல்கிறார். அந்த டைம் பார்த்து மனோஜும் பாரு. மனோஜ் வந்து என்னம்மா உங்களோட சத்தம் கீழே வரைக்கும் கேட்குது, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க இங்கே நடந்த பிரச்சனையை சொல்லி கொண்டிருக்கா, பேசி கொண்டிருக்கா. பேசி முடிய எல்லாரும் ரூமுக்குள்ளே போகிறாங்க. போய் முடிய ரோஹின்ட்ட சொல்கிறேன், நாளைக்கு இடையில இவங்களை எப்படியாவது அனுப்புறதுக்கு வழியை பாருன்னு சொல்லி போட்டு அவள் ரூமுக்கு போனால் மீனா ரூமுக்கு உடுப்பு மடிச்சு கொண்டு இப்போ கூட ரூம் இல்லையான்னு சொல்லி கத்தும்போது இந்த ரூம் பிரச்சனை இங்கே பாரு ஒரே பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி ஏசுறா. மீனா ரூமுக்கே அந்த உடுப்பெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்துடுறா. அப்போ ரூமுக்குள்ளே போயிடுறா. இப்போ இந்த மனோஜ் வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு தான் என்னை படுக்க விட்டேன், இன்றைக்கு என்னால் ஹோலில் படுக்க இயலாது என்று சொல்கிறார்.
அப்போ ரோஹிணி உனக்கு ரூம் இல்லாதான் பிரச்சனையான்னு சொல்லி மனோஜை திட்டுறா. இதை முத்துவும் மீனாவும் அங்கே அதில் நின்று பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அவங்க கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. இவள் என்ன இப்படி பேசிட்டு போகிறான்னு மனோஜ் இருந்து யோசிச்சு கொண்டு இருக்கிறாரு. அங்கே கிச்சனுக்கு போய் நான் கிச்சன் வேலை செய்கிறேன்னு இருக்க அப்போ முத்து சொல்கிறாரு, பாடுறம்மாவுக்கு குழந்தை பெற்றுக்கணுமென்று ஆசை வந்துட்டு இருக்கு. ஏன்னு கேட்க இப்போ கிருஷியோட இப்படியெல்லாம் இருந்து கிருஷிக்கு சாப்பாடுலாம் தீத்துறா என்று சொல்லி கொண்டிருக்கு. அப்போ மீனா சொல்கிறா, சின்ன பிள்ளைகளாண்டா எல்லாருக்குமே பாசம் இருந்தானே என்ன என்று சொல்லி சொல்லுறா. இவ்வளோத்தையும் ரோகிணி கிச்சனுக்கு வெளியே நின்று கேட்டுக்கொண்டிருக்கா. சரி என்ன போட்டு இங்கால வந்தால் மனோஜ் பிரிச்சியை கிட்ட ரொமான்ஸை பார்த்து கொண்டிருக்கார். சரி உனக்கு குழந்தை வைத்துக்கணுமென்று ஆசையாக இருக்கான்னு கேட்க ரோஹிணி பேசுகிறா. இப்போ முதல் பிஸ்னஸை பேர் அதை பற்றி அப்புறம் பார்க்கலாம்னு சொல்லி போட்டு பேசி போட்டு அங்கால போக இவர் குழந்தை பெற்றுக்கலாமா பெற்றுக்க வேணாமான்னு நிற்கிறாளான்னு இருந்து யோசிச்சு கொண்டு இருக்காரு. இந்த அடுத்த நாள் இதோட தொடரும் போட்டு அடுத்த நாள் பார்த்தா ரோஹிணி போய் சாமி கும்பிட்டுட்டு திருநூறு எடுத்து கொண்டு வந்து அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு அரம் வாரணமாண்டு பார்த்துட்டு கிருஷிக்கு பூசி விட்டுட்டு ஹாஸ்பிட்டல் அனுப்புகிறா. ஹாஸ்பிட்டலில் கிருஷியை கட்டு பிரிக்கிறாங்க. கட்டு பிரிக்கும்போது ரோஹிணி முன்னுக்கு வந்து நிற்கிறா. கிருஷ் பார்த்தோன்னா அம்மாண்டு கூப்பிட்றான். அவன் போய் கட்டு பிடிக்கிறான். அந்த டைம் பார்த்து மீனா ஹாஸ்பிட்டலுக்கு வரா. மீனா ஹாஸ்பிட்டலுக்கு வர கிருஷியும் ரோஹிணியும் கட்டி பிடிச்சி நிற்கிறா. மீனா பார்த்துட்டா. பார்த்தோன்னே என்ன சொல்லி சமாளிக்கிறேன்னு தெரியாமல் எல்லோரும் முழிச்சு கொண்டு நிற்கிறாங்க. அதோட தொடரும் போட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியன் ரிவ்யூ பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.